வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சாம அரிசி நீர் கொழுக்கட்டைன்னு சொல்லுவோம், நீர் உருண்டைன்னு சொல்லுவோம். அப்போல்லாம் வந்து இதை பச்சை அரிசியில் செய்வாங்க. இது வந்து நான் வந்து நம்ம கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டுமேனு சாம அரிசியில் செஞ்சுருக்கேன். சாம அரிசி சாப்பிட்டா ஆமை வயசு வரைக்கும் வாழலான்னு ஒரு பழமொழி இருக்குது. ஒரு கப் அளவுக்கு சாம அரிசி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு 3 மணி நேரம் ஊற விடணும். இது வந்து நல்லா கழுவுங்க, கொஞ்சம் அழுக்கு நிறையாவே வரும். ஊறினதுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் தான் அரைக்க போகிறேன். மிக்சர் ஜாரில் நல்லா அதே தண்ணியிலே விட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா மழை மழைன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பதத்துக்கு அரைச்சி மழை மழைன்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக இருக்கட்டும், ரொம்ப தண்ணி வேணால் ஓரளவுக்கு. இப்போது ஒரு வாணலில் 3 ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம் எல்லாம் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. தாளிச்சிட்டு காஞ்ச மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு காஞ்ச மிளகாவும் சேருங்க. ஒரு நான் 2 காஞ்ச மிளகாய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி, கொத்தமல்லி தழைகள் எல்லாத்தையும் சேர்த்து சும்மா ஒரு நிமிஷம் வதக்குங்க. இது வதங்கணும்னு அவசியம் கிடையாது. ஆல்ரெடி இது அப்புறமா வேக வைக்க போகிறோம். ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் அதையும் சேர்த்து வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த, அதாவது அரைச்சி வச்சிருந்த மாவை இது கூட சேர்த்து ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா மிக்சி ஜாரை கழுவி இதிலே சேர்த்துருங்க தண்ணியை. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலக்கி விடுங்க. நல்லா அடி பிடிக்காமல் கலக்குங்க. நல்லா சுருண்டு வரும் பாருங்கள். அடியே பிடிக்கக்கூடாது. அடிகனமான வானலாக வச்சுக்கோங்க. இந்த உருண்டை அவ்வளோ டேஸ்ட்டுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. பசங்களுக்கெலாம் இப்போ லீவ் விட போகிறாங்க. அடிக்கடி நீங்கள் ஸ்நாக்ஸ் கேட்டால் இந்த மாதிரி சாயந்தரத்துலேயோ காலையிலையோ நம்ம செஞ்சு கொடுத்துக்கலாம். காலையில் டிஃபன் கூட நீங்கள் தக்காளி சட்னி கூட வச்சு கூட சாப்பிட்லாம். பாருங்கள், அடி பிடிக்கல பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுடுங்க. நல்லா சுருண்டு வரும். கொஞ்சம் கெட்டி பதம் வந்த பிறகு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. நல்லா ஒரு நிமிஷத்துக்கு மாவு இதிலே நல்லா வெந்து வந்துடும். இப்போ நல்லா கிளறியாச்சு. கொஞ்சம் மாவு டைட்டாகவும் ஆயிடுச்சு. இந்த பதத்துக்கு வரணும். இப்போது இதை ஒரு பிளேட்டுக்கு நான் மாற்றிட்டேன். மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுட்டு பிடிங்க, கை இல்லைன்னா சூடாகும். ஒரு இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். இது வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டீமர் கொடுத்துருந்தாங்க. அது எனக்கு கொஞ்சம் அடியில் இருக்கிற மாதிரி இந்த பாத்திரத்துக்கு அடியில் தண்ணி விடும். அதனால் கொஞ்சம் நான் ஸ்டாண்டு போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் இட்லி பாத்திரம், அதாவது இட்லி குண்டான்னு வச்சுருக்கோம் பார்த்தி, இட்லி தட்டு, அதில் கூட நீங்கள் இதை பிடிச்சி வைக்கலாம். இந்த மாதிரி நான் உருண்டையாகவும் கொழுக்கட்டையாகவும் வச்சுருக்கேன். நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் வச்சுக்கங்க.
இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த டைமில் இட்லி பாத்திரத்தை மூடிடுங்க. மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க. பாருங்கள், நல்லா கலர் நமக்கே சேஞ்ச் ஆகி தெரியும். இந்த மாதிரி வந்த பிறகு நம்ம எடுத்து பரிமாற வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.